அன்பர்களே, இன்று பெரம்பலூர் மாவட்டம் செட்டிகுளம் ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் திருச்சியிலிருந்து 44 கிலோமீட்டர் தொலைவிலும் பெரம்பலூரிலிருந்து 16 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள செட்டிகுளத்தில் உள்ளது. ஒரு சமயம் தனது நவ நிதிகள் அனைத்தையும் இழந்து குபேரன் கஷ்டப்பட்டான். அதனால் பல தலங்களுக்கும் சென்று சிவனை வழிபட்டார். மகேசனும் குபேரனுக்கு நவ நிதியையும் வழங்கினார். உடனே தனக்கு அருளியது போல இங்கு வரும் பக்தர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என குபேரன் வேண்டினான். இறைவனும் சம்மதித்தார். குபேர சம்பத்துகளும் நமக்கு அள்ளித்தரும் புனித தலம்தான் செட்டிகுளம் திருக்கோவில். 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கடம்ப மரங்கள் நிறைந்த காட்டுப்பகுதியாக இருந்த இந்த ஊரில் ஸ்ரீ காமாட்சியம்மன் உடனாய ஸ்ரீ ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோவில் பராந்தக சோழனால் கட்டப்பெற்றது. இத்திருக்கோவில் விருச்சிக ராசிக்காரர்களுக்குரிய பரிகார தலமாகும். உறையூரிலிருந்து ஒரு வணிகர் இந்த கடம்பவனத்தின் வழியாக வந்தான். இருள் சூழ்ந்தமையினால் இங்கு உள்ள ஒரு ஆலமர நிறத்தின் மீது ஏறி அமர்ந்து சாய்ந்திருந்தான். நள்ளிரவில் அவன் கண் முன்னே ஒரு தீப்பிழம்பும் அதன் நடுவே ஒரு சிவலிங்கமும் அதை தேவர்களும் முனிவர்களும் வழிபடும் காட்சி கண்டு வியப்படைந்தான். உடனே அவன் காலையில் உறையூருக்கு திரும்பி பராந்தக சோழனிடம் நடந்ததை கூறினான். உடனே சோழனும் அவன் நண்பர் குலசேகர பாண்டியனும் வணிகனோடு சென்று கடம்பவனத்தில் சிவலிங்கத்தை தேடினர். அப்போது கையில் செங்கரும்பு ஒன்றை ஊன்றிக்கொண்டு ஒரு முதியவர் மன்னனுக்கு சிவலிங்கத்தை காட்டி ஜோதியாக மாறி கிழக்கு திசையில் மறைய அங்குள்ள மலையில் முருகப்பெருமான் செங்கரும்புடன் காட்சி தந்தார். இது கண்டு சோழனும் பாண்டியனும் மகிழ்ந்து முதியவர் காட்டிய இடத்தில் இருந்த லிங்க திரும்பேனிக்கு ஏகாம்பரேஸ்வரர் என்னும் திருநாமம் சூட்டி கிழக்கே குன்றின் மீது உள்ள முருகனுக்கு தண்டாயுதபாணி என்னும் திருநாமம் சூட்டி இரு ஆலயங்களையும் ஏக காலத்தில் கட்டினார்கள். 7 நிலை ராஜகோபுரம் வழியே ஏகாம்பரேஸ்வரர் ஆலயத்திற்குள் நுழைந்தால் நந்தி, பலிபீடம், கருவறை கொண்ட மகாமண்டபம் உள்ளது. ஆலய நுழைவு வாயிலில் ஸ்ரீ விநாயகர் மற்றும் துவாரபாலகர்கள் காட்சி தருகிறார்கள். பிரகாரத்தில் கன்னிமூல கணபதி, சுப்பிரமணியர், கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர், பைரவர், சந்திரன், சூரியன் சன்னதிகள் உள்ளன. கருவறையில் ஏகாம்பரேஸ்வரர் உள்ளார்.
இவரை வழிபட்டால் மகப்பேறு திருமணப்பேறு கிட்டிடும். கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை சன்னதிகள் உள்ளன. இறைவி காமாட்சி அம்மன் தனி சன்னதியில் அருங்காட்சி அளிக்கிறார். மாசி 19, 20, 21 ஆகிய நாள்களில் மாலையிலும், பங்குனி 19, 20, 21 நாட்களில் காலையிலும் சூரிய ஒளி சுவாமி அம்பாள் தண்டாயுதபாணி மீது படுவது சிறப்பாகும். கருவறைக்கு வடக்கே தன் மனைவி சித்திரலேகாவுடன் தாமரை மலர் போல் அமர்ந்த நிலையில் குபேரன் சன்னதி கொண்டுள்ளார். இருபுறமும் சங்கநிதியும் பத்மநிதியும் உள்ளன. இங்கு பச்சை கற்பூரம் பிரசாதமாக வழங்கப்படும். 12 ராசிக்குரிய குபேரன்கள் 6 தூண்களில் காட்சி தருகிறார்கள். பூரட்டாதி நாளில் இங்கு வழிபட்டால் கடன் தீர்ந்து செல்வ வளம் கூடும். ஏகாம்பரேஸ்வரர் கோவிலுக்கு கிழக்கே மலை மீது தண்டாயுதபாணி சுவாமி கோயில் மேற்கு நோக்கி உள்ளது. தண்டாயுதபாணிக்கு காவலராக வீரபத்ரர் உள்ளார். கருவறையில் முருகப்பெருமான் 11 கணுக்கள் கொண்ட செங்கரும்பினை ஏந்தி உச்சி குடுமியோடு காட்சி தருகிறார். சூரனை அழித்தமைக்காக காமாட்சி தன் கையிலிருந்த கரும்பை பரிசாக அளித்தாராம். அகத்தியருக்கு முருகன் வளையல் விற்கும் செட்டியாராய் காட்சி தந்தமையினால் செட்டிகுளம் என ஊர் பெயர் ஏற்பட்டது. சட்டி விரதம் இருத்தல், கரும்பு தொட்டி போன்ற நேர்த்திக்கடன்கள் இங்கு செய்கிறார்கள். தைப்பூசம், பங்குனி உத்தரம் முதலிய இரு விழாக்களும் இக்கோவிலில் நடைபெறும். மேலும் சித்திரை வருடப்பிறப்பு, வைகாசி விசாகம், ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, திருவாதிரை போன்ற விழாக்களும் இங்கு நடைபெறும். குபேர சம்பத்தை அருளும் செட்டிகுளம் ஸ்ரீ காமாட்சி சமேத ஏகாம்பரேஸ்வரரையும் ஸ்ரீ தண்டாயுத பாணியையும் வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.